வென்றால் வெற்றி, தோற்றால் தண்டனை. அயன் லேடியான 'ரத்னபுர பங்களாக்காரி' ரோஹினிஇ ஹிருணிகா மௌனம்? சத்தமில்லாமல் கும்மியடிக்கும் சஜித் நாமல் கூட்டணி.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
வென்றால் வெற்றி, தோற்றால் தண்டனை. ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 28 நாட்களே உள்ளன. நான்கைந்து வேட்பாளர்கள் ஆட்டத்தில் இறங்கிவிட்டனர். ஜனாதிபதி தேர்தல் போட்டி என்பது சில சமயங்களில் வானிலை போன்றது. திடீரென போக்கு மாறி வருகிறது. ஒரு நாள் ஒருவர் பயன் பெற்றால் அடுத்த நாள் மற்றொருவர் பயன் பெறுகிறார். தலத்தா ஐமசவை விட்டு வெளியேறிய நாளின் வெற்றியாளர் ரணில்தான். ஆனால் ஆகஸ்ட் 22 ரணிலுக்கு நல்ல நாள் அல்ல. மார்ச் 2023 9ஆம் திகதியன்று நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாததன் மூலம் ஜனாதிபதி மற்றும் தேர்தல்கள் ஆணையக்குழு உறுப்பினர்கள் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதன்படி உரிய தேர்தலை தாமதமின்றி நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த தீர்ப்பு ரணிலின் பிரச்சாரத்திற்கு மிகவும் பாதகமானதாக இருப்பதாக சில அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஆனால் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த முடியாது என்று அரசாங்கம் அறிவிப்பது இது முதல் முறை அல்ல. இவ்வாறான 6 சம்பவங்கள் இந்நாட்டு வரலாற்றில் காணப்படுகின்றன. சர்ச்சைக்குரிய எம்பிலிப்பிட்டிய மாணவர் படுகொலை வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட இராணுவ பிரிகேடியர் பரி லியனகே தன்னை மேஜர் ஜெனரல் நிலைக்கு பதவி உயர்த்துமாறு இராணுவ தளபதி ஊடாக பாதுகாப்பு செயலாளருக்கு விடுக்கப்பட்ட பரிந்துரையை செயற்படுத்தாமலிருந்ததன் மூலம் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி 1999ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு தொடர்பில் நீண்ட விசாரணையை மேற்கொண்ட மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் பிரிகேடியர் பரி லியனகேயின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என்று அறிவித்தது. இருப்பினும் உயர் நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பை அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க செயற்படுத்தவில்லை. இரண்டாவது சம்பவமாக முன்னாள் நீதியரசர் சரத் என் சில்வா விடயம். சரத் என் சில்வாவுக்கு எதிரான குற்ற பிரேரணைக்கு எதிரான நீதிமன்ற தீர்ப்பை அரசாங்கம் நிராகரித்தது. அதுவும் சந்திரிகாவின் ஆட்சிக் காலத்தில் நடந்தது. மூன்றாவதாக பெட்ரோல் விலை குறைப்பு தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை அமுல்படுத்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மறுத்தார். 2008ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தில் எரிபொருள் கொள்வனவுக்காக மேற்கொள்ளப்பட்ட ஹெட்ஜிங் உடன்படிக்கையின் மூலம் நாடு பாரியளவில் அந்நிய செலாவணியை இழப்பதாக கூறி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
அந்த மனுக்களை பரிசீலித்த நீதியரசர் சரத் என் சில்வா தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் பெட்ரோல் விலையை 100 ரூபாய் வரை குறைக்குமாறு தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை ஜனாதிபதி மஹிந்த நிராகரித்தது மாத்திரமன்றி உயர் நீதிமன்றம் அறிவித்த விலைக்கு பெட்ரோல் விநியோகிக்க முடியாதென்றும் அவ்வாறு விநியோகித்தால் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நட்டமடையும் என்றும் அறிவித்தார். மகிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் போது பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்த குழுவின் அறிக்கை நிராகரிக்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஒதுக்கப்பட்ட பணம் தடுத்து நிறுத்தப்படுவதை தடுக்க பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவை ரணில் அரசாங்கம் நிராகரித்தது. தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுத்து பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. எவ்வாறாயினும் உயர் நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பில் SMS வந்ததையடுத்து சஜித் மற்றும் அனுர இருவரும் ஜனாதிபதி ரணிலை திட்ட ஆரம்பித்துள்ளனர். தனது அரசாங்கத்தால் ரணில் தண்டிக்கப்படுவார் என சஜித் தெரிவித்துள்ளார். இந்த முடிவின்படி இந்த நாட்டின் அடிப்படை உரிமைகளை மீறிய ஒருவராக ஜனாதிபதி ranil_wickremesinghe இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார் என சஜித் கூறுகிறார். சஜித் மட்டுமல்ல, அனுரவும் ஜனாதிபதி ரணிலை கடுமையாக விமர்சித்திருந்தார். இவ்வாறாக உயர் நீதிமன்ற தீர்ப்புகளை ரணில், சந்திரிகா, மஹிந்தவும் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. அதற்காக தான் வருத்தப்படவில்லை என ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு நடத்தினால் நாட்டுக்கு என்ன நடக்கும் என ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இதை தள்ளி போட்டதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. மக்களின் வாழ்வுரிமையை நான் மதிக்கிறேன். வாக்களிக்கும் உரிமையையும் மதிக்கிறேன் என்று ஜனாதிபதி ரணில் எந்த ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் கூறுகிறார். இதுபற்றி குறிப்பிட்டுள்ள கலாநிதி மகேஷ் ஹப்புகொட ரணிலின் அந்த நடத்தையை கவலைப்படாத கூல் ranil_wickremesinghe என்று விளக்குகிறார். ரணில் கவலைப்பட மாட்டார். மக்கள் வாக்களித்தால் மக்களுக்கு நல்லது, வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் ரணிலுக்கு பரவாயில்லை என்கிறார் மகேஷ். எனினும் ஜனாதிபதி ரணில் தற்போது அரசியல் ரீதியாக மிகவும் நுட்பமான முறையில் நடந்து கொள்கின்றார். தேர்தலை நடத்த வழக்கு போடச் சென்றவர்கள் ஏன் பொருளாதாரத்தை சரி செய்ய வழக்கு போடவில்லை என்று ரணில் கேட்கிறார். மக்களுக்கு சாப்பாடு இல்லை, எரிவாயு, மின்சாரம், பெட்ரோல் என்று எதுவும் இல்லாமல் அனைத்தும் முடங்கி போயிருக்கும் போது மக்களின் கோரிக்கை தேர்தலாகத்தான் இருந்ததா என்ற கேள்வி நிலவுகிறது. அந்த கேள்விக்கு எதிர்க்கட்சியினர் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அயன் லேடியான ரத்னபுர பங்களாக்காரி ரோஹினிஇ ஹிருணிகா மௌனம். ஐமசவிலிருந்து வெளியேறும் போது நாடாளுமன்றத்தில் தலத்தா ஆற்றிய உரையின் சூடு இன்னும் ஓயவில்லை. சமூக வலைதளங்களில் இது குறித்து பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. துலத்தாவை இப்போது பலரும் இரும்பு பெண் என்றே அழைக்கின்றனர். தலத்தாவின் உரை ஐமசவினரை பெரிதும் பாதிக்கச் செய்துள்ளது. இதனால் சஜித்தின் சமூக வலைதளங்கள் கடுமையாக தாக்கத் தொடங்கியுள்ளன. ஐயோ தலத்தா, என்ன நடந்தது? ஐமசவை விட்டு ஓடிவிட்டாலும் இரத்தினபுரியில் யாரும் தலத்தாவுடன் போக மாட்டார்கள். நேற்று அனைவரும் கை உயர்த்திய உறுதிமொழி இதோ என்ற பதிவு புகைப்படங்களுடன் ஐமச பகிரத் தொடங்கியுள்ளது. அது மட்டுமின்றி செய்தியாளர் சந்திப்புகளில் தலத்தாவை சுற்றி வளைத்து அடிக்கத் தொடங்கியிருக்கிறார்கள்.
முஜிபூர், ஷமிந்த, துஷார, குமாரசிறி, மரிக்கார் மட்டுமல்ல, மொட்டின் பொதுச் செயலாளர் சாகரவும் கூட அவற்றை பகிர்ந்து வருகிறார். தலத்தாவுடன் செல்வதாக சந்தேகிக்கப்படும் ஐமச எம்பிக்களையும் அழைத்து வந்து செய்தியாளர் சந்திப்புகளை நடத்த தொடங்கியுள்ளனர். தலதா எடுத்த முடிவுக்காக நான் மிகவும் வருந்துகிறேன். ஊழல்வாதிகள் எங்கள் கட்சியில் இருக்கிறார்கள் என்ற தலத்தாவின் கதையை நான் ஏற்கவில்லை. நான் அரசாங்கத்திற்கு செல்ல மாட்டேன். சஜித் நிச்சயம் வெற்றி பெறுவார். சஜித்துடன் இணைந்து ஆட்சி அமைப்போம் என்று ஊடகச் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த மயந்த குறிப்பிட்டுள்ளார். ரணிலுக்கு சாதகமாக பயன்படுத்தியதாக கூறப்படும் 15 ஐமச எம்பிக்கள் வரிசையில் செய்தியாளர் சந்திப்புகளுக்கு அழைத்து வரப்பட்டு நாங்கள் அரசாங்கத்திற்கு போகவில்லை என்று சொல்லப்படுவதாக செய்திகள் கூறுகின்றன. ரோஹிணியையும் ஹிருணிகாவையும் அழைத்து வந்து தலத்தாவை தாக்க ட்ரை பண்ணினார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் அமைதியாக இருக்கிறார்கள். தலத்தாவுக்கு எதிராக சிலர் குரல் கொடுக்க முற்பட்ட போது சஜித்தின் அனைத்துமாக மாறியிருக்கும் மரிக்கார், முஜிபூர், சுஜீவ ஆகியோர் தற்கொலை செய்து கொள்ளும் விளையாட்டில் இறங்கியுள்ளனர். மரிக்காரும் சுஜீவவும் எப்பொழுதும் ஜாதி பிரச்சனையைத்தான் இழுத்தெடுக்கிறார்கள். மரிக்கார் கொஞ்ச நாளாக சொல்லும் கதை இது. மரிக்கார் இப்போது தலத்தாவை அழைப்பது ரத்னபுரியின் பங்களாக்காரி என்று குறிப்பிட்டு கடுமையாக தாக்கியுள்ளார். அவர் விலகினாலும் இன்னும் கடிதம் கொடுக்கவில்லை. அவர் UNPயை பிரிந்தில்லையா சஜித்துடன் வந்தார்? UNPயும் போட்டியிடும் போதுதானே ஐமசவில் அவர் களமிறங்கினார். இவர் பங்களா கொன்ட்ராக்ட் ஒன்றைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பங்களாக்கள் அனைத்தும் 21ஆம் திகதியன்று உடைந்து விழும் என்று மரிக்கார் குறிப்பிட்டிருக்கிறார். இம்முறை எந்த அரசியல் முகாமிலும் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லாத நிலையில் மரிக்கர்கள் இவ்வாறு பங்களா எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றனர். இன்னும் சிலர் குறுகிய சமூக பிரச்சினைகளை தூண்டும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றனர். அது எவ்வாறாயினும் பவித்ராவின் விடயத்துடன் இதோ ஏழையின் தோழன் என்று கூறி சஜித்தை ரீபிராண்ட் செய்ய லலித் கெலும் தரப்பு முடிவெடுத்துள்ளதென்று தெரிய வருகிறது. எதுவாயினும் தேர்தல் போட்டியில் முன்னிலையில் இருப்பது சஜித் தான் என்று ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. அதற்கு ஈடாக அனுரவும் முன்னேறி வருகிறார். ஆனால் மைதானம் அனுரவுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. இவை எல்லாம் அந்தந்த தரப்பினரின் புரொபகண்டாவாக இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் அதிக நாட்கள் இல்லாததால் பொறுமையாக காத்திருப்போம். சத்தமில்லாமல் கும்மியடிக்கும் சஜித் நாமல் கூட்டணி. சஜித்தும் நாமலும் ஏதோ ரகசிய உடன்படிக்கையுடன் செயற்படுவதாக சிலர் இதுவரை சந்தேகிக்க ஆரம்பித்துள்ளனர். அப்படியொரு சந்தேகம் என்ற சந்தேகம் எழுவதற்கு காரணம் இல்லாமலும் இல்லை. இருவரின் சமூக வலைதள நடத்தையை பார்க்கும் போது மட்டுமல்ல, அவர்கள் மீடியாக்களுக்கு முன்னால் ஆற்றும் உரைகளிலிருந்தும் கூட அப்படித்தான் தோன்றுகிறது. எம்பிக்கள் அரசாங்கத்திற்கு செல்வதை தடுக்க ஐமச முயற்சிப்பதாகவும் லக்கியின் முயற்சிக்கு சாகரவும் ஒத்தூதுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐமசவிலிருந்து அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வதாக கூறப்படும் இளம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மீது அண்மையில் சேறு பூசப்பட்டதன் பின்னணியிலும் நாமல் தரப்பினர் உள்ளனர். பசில், வஜிர, சாகல ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைக்க முடிவு செய்யும் வரை ஒன்றாகச் செயற்பட்டனர். எனவே ஐமசவினர் யார், எதற்காக வருகிறார் என்பதை நாமல் தரப்பு அறிந்துள்ளனர்.
ஐமசவில் இருந்து வரும் அணிக்கு இந்த இளம் எம்பி தலைமை தாங்குகிறார் என்றும் கூறப்படுகிறது. அந்த இளம் எம்பிக்கு சேறு பூசும் வேலையே ரணிலின் ஏமிரண்டியம் ஒஃபிஸை சேர்ந்தவர்கள்தான் செய்திருக்கிறார்கள். பெசில் ரணிலின் பிரச்சாரத்திலிருந்து விலகினாலும் ரணிலின் பிரச்சார அலுவலகங்களில் விட்டுச் சென்ற சில இளைஞர் யுவதிகள் இன்னும் இருக்கின்றனர். அவர்களில் ஓரிருவர்தான் ஐமசவின் இளம் எம்பி மீது சேறு பூசியுள்ளனர். இந்த வேலை சிஐடி விசாரணையில் சிக்கியுள்ளது. அந்த எம்பிக்கு அது தெரிந்தவுடன் ஜனாதிபதி ரணிலை சந்தித்து குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். எங்களை வரச் சொல்லி உங்கள் ஆட்கள் எங்களை தாக்குகிறார்கள், எங்களை அடித்து இழுக்கத்தான் பார்க்கிறீங்களா என்று அந்த எம்பி குறிப்பிட்டார். இதனால் ரணிலும் குழப்பமடைந்துள்ளார். சாகலவிடம் விசாரித்துள்ளார். விஷயம் உண்மை என்பதை அறிந்து அந்நபர்களை உடனடியாக நீக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதனால் 4 இளைஞர்கள் ரிமாண்ட் செய்யப்பட்டுள்ளனர். விஷயம் அதுவல்ல, மொட்டு தரப்பில் உள்ள முன்னாள் அமைச்சர் ஒருவரின் அடியாள் ஒருவரினால் அந்த வேலைக்கு அவர்கள் வழிநடத்தப்பட்டுள்ளனர். அந்த கதை உண்மையாக இருந்தால் 2 அல்லது 3 பறவைகளை கொல்ல ஒரு கல் போதும். தேர்தல் போட்டிக்கு தாக்குதல் படையணிகளை அழைக்க வேண்டிய நேரம் இது. சேரும் சகதியுமாக நடக்கும்போது எதிரணியினரின் இமேஜை அழிக்கும் ஆட்கள் களம் இறங்கும் காலம். ரணிலை தாக்குவதற்கு சஜித்தால் மரிக்கார் முஜிபுர் சுஜிவா ஆகியோர் களமிறக்கப்பட்ட போது அனுரவை தாக்க முன்னாள் ஜேவிபியினர் முன்னிற்கிறார்கள். அவர்கள் விளையாட்டை கேட்கத் தொடங்கினர். ரணிலையும் அனுரவையும் தாக்குவதற்கு மொட்டின் சமூக வலைத்தளங்களும் சஜித்தின் மீடியாவும் ஒன்று சேர்ந்துள்ளன. அவர்களின் சேறு பூசல்களை நாங்கள் கணக்கில் எடுக்கப் போவதில்லை என்று அனுர கூறும்போது ரணில் தரப்பும் சத்தம் இல்லாமல் இருக்கிறது. இதுவரை ரணிலை கடுமையாக தாக்கி வருகிறார் நாமல். மொட்டுவில் இருந்து ரணிலுக்கு உதவ சென்ற எம்பிக்கள் குழுவை ஜொனி திஸ்ஸ குட்டி தரப்பு தாக்குகிறது. ஒருபுறம் இது அரசியல். அந்த இரு தரப்பினரும் மொட்டை விட்டுச் சென்றவர்களை மீள இழுக்கத்தான் முயற்சிக்கிறார்கள். எனினும் நாமல் தரப்பில் இருந்து வந்த அழுத்தம் அதிகரித்ததன் காரணமாக நாமல் தரப்பின் உண்மை முகங்களை கட்டவிழ்த்துவிடும் பணிக்கு சில தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதோ SP களமிறக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது நாமல் தரப்புக்கு வலிக்கும் அளவுக்கு தாக்கத் தொடங்கியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ ஒரு கேடுகெட்டவர் என்று SP கூறினார். நாமல் முற்றாக தோற்கடிக்கப்பட்டுள்ளார். நாமலை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கியது மஹிந்தவின் மனதுக்கு ஒப்பவில்லை. தம்மிக்க பெரேரா தனது வேட்புமனுவை எவ்வாறு இழந்தார் என்று SP கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தலில் பொது முன்னணியில் இருந்து ஒரு வேட்பாளரை முன்வைக்கவே மஹிந்த விரும்பினார் என்றும் ரணிலை ஆதரிக்க வேண்டும் என்ற கட்டத்தில்தான் மகிந்த இருக்கிறார். ஆனால் அவரது மகன் முன் வந்தபோது அவர் ஆதரவற்றவராக இருந்தார். இன்று சஜித்தின் மேடை நம்மை விமர்சிக்கின்றது. நாமலின் மேடையும் எங்களை திட்டுகிறது. சஜித் நாமலை குறை கூறவில்லை, நாமல் சஜித்தை குறை கூறவில்லை. அவர்கள் நம்மீது வைத்திருக்கும் பயத்தை இது காட்டுகிறது. அண்மையில் உள்ளூராட்சி சபைகளில் இருந்து பாராளுமன்றத்திற்கு வந்த திஸ்ஸ குட்டி, வீரசிங்க ஆகியோர் இளையவர்கள். அவர்கள்தான் இன்று நாமலின் மேடையே ஆள்கிறார்கள் என்கிறார் SP. இன்னும் சில நாட்களில் நல்ல நல்ல கதைகளை கேட்கக்கூடியதாக இருக்கும். அதனுடன் சில நல்ல விளையாட்டுகளும் வெளிவரும்.
அதே சமயம் அரசியல் களத்தில் அனல் எப்படி அதிகரிக்கும் என்பதை கற்பனை செய்வது கடினம். எவ்வாறாயினும் 2024 ஜனாதிபதி தேர்தல் பிரதான வேட்பாளர்களின் அரசியல் தலைவிதியையும் நாட்டின் தலைவிதியையும் தீர்மானிக்கும் வாக்களிப்பாகும். அதை மறந்துவிடாமல் மீட்டரில் இருங்கள். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.